மோகன், மோகன்.
என்ன மோகன்? என்ன மோகன்? 24 hours double கொடுக்குறேன் நீ எனக்கு. ஏண்டா இந்தியாவுக்கு வந்தேன்னு இப்ப ஃபீல் பண்றேன். கொஞ்சம் கூட மரியாதை தெரியாம நடக்கிற நீ.
எனக்காப்பா மரியாதை தெரியல?
அப்ப எனக்கு மரியாதை தெரியல இல்ல? சொல்லு, எனக்கு மரியாதை தெரியல. எல்லாம் அவுட் ஹவுஸ்ல இருந்தா ஏன் பங்களாக்குள்ள வந்து உட்கார்றேன்? பங்களாக்குள்ள உட்காரத்துக்கு ஒரு டீசென்ட் வேணும். உனக்கு எஜுகேஷன் இல்லை, நாகரிகம் இல்லை, பர்சனாலிட்டி இல்லை, ஒண்ணு இல்லை. வெத்தலை பாக்கு தட்டு சோபாவிலே ஒரு இலையை போட்டுன்னு சோறு தின்னு. அசிங்கமா தெரியல உனக்கு? என்னதான் தாயாரா இருந்தாலும் எப்ப ஃபாரின்ல போய் படிச்சுட்டு வந்தனோ எங்க கிட்ட எல்லாம் நீ பேசக்கூடாது, ஒதுங்கி நடக்கணும். சொன்னா தெரிய மாட்டேனுது. எல்லாம் யூரோப்பியன்ஸா வர்றான் என்ன பார்க்க. மிஸ்டர் தாம்சன், எல்லா சுப்பீரியர் ஆபீசர்ஸ் எல்லாருமே வந்து உட்காந்துருக்கா. நீ தூணுகிட்ட வந்து நாய் மாதிரி நின்னு பாக்குறே.
ஏண்டா நான் வந்து நின்னு பார்க்க கூடாதா?
நீ ஏன் பாக்குற? ஏன் பாக்குற? அவன் யாருன்னு கேட்கறான், தாயாருன்னு சொல்றதுக்கு எவ்வளவு வெக்கமா இருக்கு தெரியுமா எனக்கு?
என்ன தாயாருன்னு சொல்ல வெக்கமா இருக்குதா?
எப்படி சொல்றது உன்னை தாயாருன்னு? பெரிய படுதாவை சுத்திக்கிட்டு வந்து நிக்கிறேன், எப்படி சொல்ல சொல்ற தாயாருன்னு? அட்லீஸ்ட் ஒரு கவுனாவை தச்சு போட்டுட்டு வரியா? ஆல்ரைட் சொல்லலாம், பரவாயில்ல தாயாருன்னு.
நானா கவுன் போட்டுக்கணும்?
என்ன நாங்க ஃபாரின்ல படிச்சது நீங்க தான் கவுன் போடணும், வேற யார் போடுவான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். யாராவது வந்து கேட்டா மோகன் மேல தூங்குறான், மோகன் படிச்சுக்கிட்டு இருக்கான்னு பேரை சொல்றேன், அசிங்கமா தெரியல?
என்ன வேற எப்படிதான்டா சொல்றது?
துரை தூங்குறார், துரை படிச்சுக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லு.
இனிமே அப்படியே சொல்றேன்.
அது இருக்கட்டும், காலம்புரை எங்க வந்த?
உன் கல்யாண விஷயமா ஏற்பாடு செய்திருக்கிறேன்.
I don't like. எனக்கு கல்யாணம் கல்யாணம் எதை பத்தி நீ பேசக்கூடாது சொல்லி வச்சுட்டேன். எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு ஃபேர் கேர்ள் இந்தியாவிலே கிடையாது, எனக்கு நல்லா தெரியும்.
வேற எங்க பாத்திருக்கிற?
நான் பிரான்ஸ்ல ஒரு கிளப்ல இருக்கல ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன், அவ்வளவுதான் மேரேஜ் பண்ண போறேன். எனக்கு தமிழ்நாட்டு பொண்ணு தேவையில்லை.
ஏண்டா தம்பி இப்படி எல்லாம் பேசலாமா? உங்க மாமா வேதரத்னம் இருக்கிறாரு, அவர் பொண்ணு சந்திரான்னு.
சந்திரான்னு ஒரு பொண்ணு இருக்கிறா, அழகா இருக்கிறா, மூக்கு மூலியமா இருக்கிறா. அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்காக இங்க வந்து எனக்கு தொல்லை கொடுக்குறேன். கல்யாணமா கல்யாணம் கல்யாணம் எதுக்கு பண்றதுன்னே இந்தியாவில இன்னும் சரியா தெரியாது.
எனக்கும் வயசாயி போச்சு இல்ல.
உனக்கு வயசாயிடுச்சுன்றதுக்காக நான் கல்யாணம் பண்ணிக்கணும் இல்ல?
என் மூச்சு இருக்கிறப்போ
எப்படி ஒவ்வொருத்தர் மூச்சுக்கும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தா என் மூச்சு என்ன ஆவறது?
மோகன், நீ கல்யாணம் செய்துக்கத்தான் வேணும்.
சரி செஞ்சுக்க போ. செஞ்சுக்க போ. பெரிய தொல்லை, பெரிய தொல்லை. கல்யாணம் செய்து கொண்டுதான் மனிதன் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்பது இந்த நாட்டு சட்டம். முட்டாள்தனமான சட்டம்.